வணக்கம். ராஜ்யத்தின் ஒரு பகுதியை தரவும் கூட துரியோதனன் சம்மதிக்காவிட்டாலும் தருமபுத்திரர் அதை ஏற்று யுத்தத்தை தவிர்க்க வேண்டும் என்று வாதம் புரிந்த சஞ்சயனுக்கு தருமபுத்திரர் பதில் சொன்னார். எல்லாவற்றையும் விட தர்மம் சிறந்தது என்று நீ சொன்னது வாஸ்தவமே. அதில் எனக்கு சந்தேகமில்லை. ஆனால் நான் தர்மத்தின் பாதையில் செல்கிறேனா அல்லது அதர்ம வழியில் செல்கிறேனா என்பதை ஆராய்ந்து தெரிந்து கொண்ட பிறகுதான் நீ பேச வேண்டும். தர்மத்தின் பாதை எது என்று அறிவது அவ்வளவு எளிதான காரியமல்ல. மற்றவர்கள் கெட்டு அழிய வேண்டும் என்பதற்காக சிலர் மந்திர பிரயோகங்களை செய்கிறார்கள். அதுவும் கூட அந்த சிலருக்கு தர்மமாகவே தெரிகிறது. மிகப்பெரிய யோகிகள் சாதாரண மனிதருக்கு விதிக்கப்பட்ட கடமைகளை உதறிவிட்டு தங்கள் மனம் போன போக்கில் பித்தர்கள் போல் செயல்படுவதாக தோற்றம் அளிப்பதால் சிலர் அந்த யோகிகள் செல்லும் பாதையை அதர்மமானது என்று கருதுகிறார்கள். மற்றவர்களை வீழ்த்தி கொன்று விடுவது பிராமணனுக்கு மிகப்பெரிய அதர்மம். ஆனால் அதுவே சத்திரியருக்கு தர்மமாகிறது. இப்படியாக தர்மம் என்பது எல்லோருக்கும் எல்லா நேரங்களிலும் ஒன்றாக இருந்து விடுவதில்லை. இப்படிப்பட்ட சூட்சமங்கள் நிறைந்த தர்மத்தின் அம்சங்களை அறிந்தவர் கிருஷ்ணரைப் போல் வேறு எவரும் இல்லை. ஆகையால் கிருஷ்ணருடைய வார்த்தையை நாம் முடிவாக ஏற்றுக்கொள்வோம். இப்படி தர்மபுத்திரர் சஞ்சயனிடம் கூறிய பிறகு கிருஷ்ணர் தனது அபிப்பிராயத்தை கூறினார். திருதராஷ்டிரருடைய பிள்ளைகளுக்கோ பாண்டவர்களுக்கோ நான் அழிவை விரும்பவில்லை. அவர்கள் இருவருமே தங்களுக்குரியதை பெற்று கீர்த்தியுடன் வாழ வேண்டும் என்பதே என் விருப்பம். கருமம் என்பது அவரவருக்கு விதிக்கப்பட்ட காரியம். சத்திரியருக்கு யுத்தம் கருமமாக விதிக்கப்பட்டிருக்கிறது. ஆகையால் யுத்தத்தை இகழ வேண்டிய அவசியமில்லை. தாகத்தால் வருந்துகிறவர் தண்ணீரை பருகி தாகத்தை தணித்துக் கொள்வது போல் நமது கர்மாவை செய்துதான் பிறவிக் கடனை நம்மால் தணிக்க முடியும். பூமாதேவி சற்றும் சோம்பலில்லாமல் தன்னுடைய வன்மையால் இந்த பூமியை தாங்கி தன்னுடைய கர்மாவை செய்கிறாள். நதிகள் சற்றும் களைப்பில்லாமல் வேகமாக ஓடி சகல ஜீவராசிகளுக்கும் சத்திரியர்களுடைய கர்மாவாகிய யுத்தத்திலிருந்து பாண்டவர்களை நீ ஏன் தடுக்க முனைகிறாய்? இவ்வாறு யுத்தம் விலகத்தக்கது என்பதை ஒப்புக்கொள்ளாத கிருஷ்ணர் மேலும் சொன்னார். யுத்தத்தை செய்யாமல் வேறு வழியில் பாண்டவர்களுக்கு ராஜ்யத்தில் உரிய பங்கு கிடைக்கும் என்றால் அந்த வழியில் முனைவதுதான் நியாயம். அப்பொழுது திருதராஷ்டிரரின் மகன்களும் அழிவிலிருந்து காப்பாற்றப்படுவார்கள். ஆனால் தவிர்க்க முடியாத நிலையில் யுத்தம் நடந்து அதன் மூலமாக பாண்டவர்கள் அழிந்தாலும் சரி, அந்த மரணம் பெருமைக்குரியதே. யுத்தத்தை தவிர்ப்பது விரும்பத்தக்கதே என்பதை ஒப்புக்கொள்ளும் நான் யுத்தம் செய்யாமல் இருப்பதுதான் அரசர்களின் தர்மம் என்று ஒப்புக்கொள்ளவில்லை. நான்கு வர்ணங்களின் கடமை என்ன என்பதை நாம் நினைத்து பார்க்க வேண்டும். பிராமணனானவர் தீர்த்த யாத்திரை செல்ல வேண்டும், வேதத்தை ஓத வேண்டும், பிறருக்கு வேதத்தை கற்பிக்க வேண்டும், யாகம் செய்விக்க வேண்டும், தானும் யாகம் செய்ய வேண்டும். சத்திரியன் தான் யாகம் செய்ய வேண்டும், வேதத்தை ஓத வேண்டும், எதையுமே யாரிடமும் தர்மமாக எதிர்பார்க்க கூடாது, போர் தொழில் செய்ய வேண்டும். வைஷ்யன் வேதத்தை ஓத வேண்டும், வர்த்தகம், விவசாயம் போன்றவற்றால் செல்வத்தை ஈட்ட வேண்டும். நான்காம் வர்ணத்தவராகிய சூத்திரர்கள் வேதம் ஓதுதல், யாகம் செய்வது ஆகியவற்றைத் தவிர்த்து செல்வம் ஈட்டுவதில் எந்நாளும் ஊக்கமுடையவர்களாக இருக்க வேண்டும். நான்கு வர்ணங்களின் கடமை இவ்வாறு விதிக்கப் பெற்றிருப்பதால் சத்திரியர்களாகிய பாண்டவர்கள் தங்களுக்கு உரிய ராஜ்யத்தை பெறுவதற்காக யுத்தம் செய்வதில் தவறில்லை. அந்த யுத்தத்தில் அவர்களுக்கு அழிவு நேரிட்டாலும் அதுவும் ஏற்கக்கூடியதே. துரியோதனியர்கள் சூதாட்டம் ஆடியதும் திரௌபதியை சபையில் மானபங்கம் படுத்தியதும் மிகவும் கொடூரமான விஷயங்கள். இவ்வளவு நடந்தும் கூட இன்னமும் கௌரவர்கள் அழிந்து விடாமலே பாண்டவர்களுக்கு நன்மை செய்ய நான் விரும்புகிறேன். அதற்காக நான் அஸ்தினாபுரம் வருவதாக இருக்கிறேன். அந்த என்னுடைய முயற்சி தோற்றால் அதன் பிறகு யுத்தத்தில் கௌரவர்கள் அழிவார். சஞ்சயா, திருதராஷ்டிரரை ஒரு காடாக நினைத்துப்பார். பாண்டவர்கள் அந்த காட்டில் உள்ள சிங்கங்கள். சிங்கத்தால் காப்பாற்றப்படும் காடு அழியாது. காட்டினால் காப்பாற்றப்படும் சிங்கமும் அழியாது. சிங்கமில்லாத காடு என்றால் அதை அழிக்க மனிதர்கள் முற்படுவார்கள். அதுபோல் பாண்டவர்களின் உதவி இல்லாத திருதராஷ்டிரர் அழிக்கப்படுவார். இதையெல்லாம் மனதில் கொண்டு நீ திருதராஷ்டிரரிடம் போய் பாண்டவர்கள் யுத்தத்துக்கு தயாராக இருப்பதாக சொல். அதே சமயத்தில் அவர்கள் தர்ம மார்க்கத்தையே பின்பற்றுவார்கள் என்பதால் அவர்கள் இன்னமும் பொறுமை கடைபிடித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்றும் ராஜ்யத்தில் அவர்களுக்குரிய பங்கை கொடுப்பதுதான் யுத்தத்தை தவிர்ப்பதற்கு ஒரே வழி என்று சொல். இவ்வாறு கிருஷ்ணர் கூறிய பிறகு தர்மபுத்திரர் சஞ்சயனிடம் இறுதியாக சில வார்த்தைகளை சொன்னார். துரியோதனனை நன்றாக ஆலோசித்து பார்க்க சொல். எங்களுடைய பலத்தை அவருக்கு தெரிவிப்பாயாக. பெரும் அழிவை தவிர்க்க விரும்பி கௌரவர்களோடு சேர்ந்து வாழ்வதையே நாங்கள் விரும்புகிறோம் என்பதை திருதராஷ்டிர மன்னரிடம் கூறு. பிறர் பொருளில் துரியோதனன் தனது ஆசையை விட்டுவிட்டால் விரோதம் தணிந்துவிடும். பரஸ்பர நட்பு ஏற்படும். சமாதானத்தையே விரும்புகிற எங்களுக்கு துரியோதனன் 5 கிராமங்களை கொடுத்தால் கூட திருப்தி அடைவோம். ஆனால் எங்களுக்கு உரிமையே கிடையாது என்ற வார்த்தையை நாங்கள் ஏற்க தயாராக இல்லை. இவ்வாறு கூறிய தருமபுத்திரர் திருதராஷ்டிர சபையில் உள்ள ஒவ்வொருவரையும் பெயரிட்டு சொல்லி அவர்களுக்கெல்லாம் தன்னுடைய வணக்கத்தையும் தெரிவிக்குமாறு சஞ்சயனிடம் கேட்டுக்கொண்டார். சஞ்சயன் விடை பெற்று சென்றார். திருதராஷ்டிர சபையில் உள்ளவர்களுக்கெல்லாம் தன்னுடைய வணக்கத்தை தெரிவிக்குமாறு தருமபுத்திரர் கூறும் பொழுது ஒரு சுவாரஸ்யமான விஷயமும் வருகிறது. தருமபுத்திரர் சஞ்சயனிடம் சொல்கிறார், திருதராஷ்டிரருடைய சபையில் உள்ள துதிக்கத்தக்க பிராமணர்களை என் சார்பில் நீ துதிப்பாயாக. சில பிராமணர்கள் மிகவும் தூய்மையானவர்களாகவும் ஆச்சாரத்தை கடைபிடிப்பவர்களாகவும் வேதத்தை நன்கு அறிந்தவர்களாகவும் தர்ம பாதையை விட்டு அகலாதவர்களாகவும் இருக்கிறார்கள். அந்த பிராமணர்களை வணங்கி என்னுடைய வணக்கத்தை அவர்களுக்கு தெரிவிப்பாயாக. அதாவது பிராமணர்கள் எல்லோரையும் வணங்கு என்று தருமபுத்திரர் சொல்லவில்லை. வணங்கத்தக்க சில பிராமணர்கள் இருக்கிறார்கள், அவர்களை வணங்கு என்றுதான் சொல்கிறார். நிறைய பிராமணர்கள் வணங்கத்தக்கவர்களாக இருக்கிறார்கள் என்று கூட தருமபுத்திரர் சொல்லவில்லை. சில பிராமணர்கள் வணங்கத்தக்கவர்களாக இருக்கிறார்கள் என்றுதான் சொல்கிறார். தருமபுத்திரர் பேசிய பிறகு அர்ஜுனனும் தனது கருத்துக்களை எடுத்து கூறினார். அதன் பிறகு சஞ்சயன் விடை பெற்று அஸ்தினாபுரம் திரும்பினார். அங்கே திருதராஷ்டிர மன்னரை சஞ்சயன் சந்தித்து அவருக்கு சில விஷயங்களை எடுத்துச் சொன்னார். தருமபுத்திரரின் அடக்கமான சுபாவத்தையும் நான் பார்க்கிறேன். உங்களுடைய கெட்ட எண்ணத்தையும் நான் காண்கிறேன். உங்களுடைய கெட்ட எண்ணங்கள் காரணமாக நீங்கள் செய்கிற காரியங்கள் இறுதியில் உங்கள் குலத்துக்கே பெரும் தீங்கை விளைவிக்கும் என்று எனக்கு தோன்றுகிறது. உமது மந்திரிகளும் உமக்கு வேண்டியவாறே நடந்து கொண்டு உங்களுக்கு அழிவையே தேடுகின்றனர். பாண்டவர்கள் கேட்டுக் கொள்கிறபடி ராஜ்யத்தில் அவர்களுக்கு உரிய பங்கை நீங்கள் கொடுக்காவிட்டால் பெரும் அழிவு ஏற்படும். இது பற்றி எனக்கு சற்றும் சந்தேகமில்லை. கௌரவ குலமே சாம்பலாகிவிடும். மகன் மீதுள்ள பாசம் காரணமாக நீங்கள் தர்மத்தின் பாதையை விட்டு மிகவும் விலகிவிட்டீர்கள். சஞ்சயன் சொன்னதை கேட்டுக்கொண்ட திருதராஷ்டிரர் ஒரு பணியாளை அனுப்பி விதுரரை அழைத்து வர சொன்னார். அந்த இரவு நேரத்தில் அவசரமாக அரசன் அழைப்பதை அறிந்த விதுரர் அரண்மனைக்கு விரைந்து வந்தார். அவரை வரவேற்ற திருதராஷ்டிரர் மிகவும் கவலையுடன் அவரை பார்த்து பேசினார். பாண்டவர்களிடம் தூது சென்ற சஞ்சயன் திரும்பி வந்துவிட்டார். முழு விவரங்களையும் நாளை சபையில் கூறுமாறு அவரை நான் பணித்திருக்கிறேன். சற்று முன் இங்கு வந்து அவர் பேசிய போது என் மீதே குற்றம் கூறினார். இப்போது சஞ்சயன் என் மீது குற்றம் சொல்லுமளவுக்கு தருமபுத்திரன் அவரிடம் என்ன பேசினார் என்பது எனக்கு தெரியவில்லை. என்னால் குல நாசமே ஏற்படப் போகிறது என்றும் சஞ்சயன் எச்சரித்தார். நாளை சஞ்சயன் சபையில் என்ன சொல்லப் போகிறார் என்பதை நினைத்தாலே எனக்கு இப்போதே பெரும் கவலை வருகிறது. ஆகையால்தான் உன்னுடன் பேச விரும்பினேன். தர்மத்தை அறிந்தவர் உன் போல் எவருண்டு? நமக்கும் சரி, மற்றவர்களுக்கும் சரி நன்மையை தரக்கூடிய வழி என்ன என்பதை எனக்கு சொல். இப்படி பேசிய திருதராஷ்டிரரை பார்த்து விதுரர், அரசே, சற்றும் வலிமையில்லாத நிலையில் பெரும் பகைவரால் எதிர்க்கப்படுகிறவர், பொருளை பறிகொடுத்தவர், ஆசையை தணித்துக் கொள்ள முடியாதவர், திருடன் ஆகியோர்தான் தூக்கமின்றி தவிப்பார்கள். இதில் எந்த வகையிலும் நீங்கள் சேர்வதாக எனக்கு தெரியவில்லை. மற்றவர் செல்வத்தின் மீது ஆசை கொண்டு அதை அடைய முடியாமல் தவிப்பவருக்கும் தூக்கம் வராது. அந்த வகையில் நீ சேர்வீர்களா என்று கேட்டார். திருதராஷ்டிர மன்னன், விதுரா, என் மனம் ஒரு நிலையில் இல்லை. தர்மத்தை போதிப்பதும் எல்லோருக்கும் நன்மையை கொடுப்பதுமான அறிவுரையை நான் கேட்க விரும்புகிறேன். நமது வம்சத்தில் நீதான் மிகப்பெரிய விவேகி. மிகவும் கவலையுற்று குழப்பமடைந்திருக்கும் எனக்கு தெளிவு உண்டாகும் வகையில் எனக்கு அறிவுரைகளை கூறு என்று கேட்டுக்கொண்டார். விதுரர், திருதராஷ்டிர மன்னரே, தருமபுத்திரர் நீதி தவறாதவர். அப்படிப்பட்டவரை நீங்கள் காட்டுக்கு அனுப்பினீர்கள். விபரீதமான பாதையில் உங்கள் முடிவுகள் செல்கின்றன. துரியோதனன், சகுனி, கர்ணன், துச்சாதனன் போன்றவர்களிடம் அதிகாரத்தை விட்டு வைத்திருக்கும் நீங்கள் மன நிம்மதியை பெற விரும்புவது வியப்புதான். இப்போதும் சொல்கிறேன், நல்ல காரியத்தில் முயற்சி, எதிலும் பொறுமை, எப்பொழுதும் தர்மத்திலிருந்து வழுவக்கூடாது என்ற வைராக்கியம் ஆகியவற்றை கொண்டவருக்கு கவலை என்பதோ குழப்பம் என்பதோ கிடையாது. அதற்காக வாழ்க்கை முறையை சொல்கிறேன் என்ற பீடிகையுடன் பல தர்மங்களை உபதேசிக்க ஆரம்பித்தார். அடுத்த அத்தியாயத்தில் விதுர நீதியை பார்ப்போம்.
இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண ஸ்க்ரீனில் வர வீங்கிற ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அடுத்து என்ன நடந்தது என்பதை பற்றி அடுத்த வீடியோவில் பார்ப்போம். ஒவ்வொரு வாரமும் புதன்கிழமை மகாபாரத கதை நம் சேனலில் போடப்படும். அனைவரும் பார்க்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.